ஸ்டார்டர்னா என்ன? Starter இல்லாம மோட்டர் ஸ்டார்ட் பண்ண என்ன ஆயிடும்? இதை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். மோட்டர்னா என்னங்கிறத நம்ம பார்த்துட்டோம் போன வீடியோல. இந்த ஸ்டார்டர்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இந்த ஸ்டார்டர்னா என்ன? அதுலயே அந்த பேர்லயே வந்து அதோட பொருள் இருக்கு, மீனிங் இருக்கு. மோட்டரை ஸ்டார்ட் பண்ற ஒரு டிவைஸ் தான் வந்து ஸ்டார்டருங்கிறது. ஏன் வந்து Starter யூஸ் பண்ணி மோட்டர் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா, எந்த ஒரு மோட்டருமே ஸ்டார்ட் ஆகும் பொழுது ஆறு மடங்கு கரண்ட், ஆறு மடங்கு அந்த மோட்டர் எடுக்க வேண்டிய நார்மல் கரண்ட்டை விட ஆறு மடங்கு கரண்ட் அதிகமா எடுக்கும். அப்ப ஆறு மடங்கு கரண்ட் அதிகமா எடுக்கும் போது அந்த மோட்டரோட வைண்டிங் இது எல்லாமே ஹீட் ஆகி சீக்கிரம் வந்து இன்சுலேஷன் ஃபெயிலியர் ஆகி மோட்டர் காயில் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடிக்கடி வந்து எம்சிபி ட்ரிப் ஆகிட்டே இருக்கும், ஃபியூஸ் போயிட்டே இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்றதுக்கு மோட்டாரோட சேஃப்டிக்காக தான் இந்த ஸ்டார்டருங்கிற ஒரு விஷயத்த பயன்படுத்துறோம். ஸ்டார்டர்ல என்னென்ன டைப் ஆஃப் starter இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். D O L starter, star delta starter, single phase starter, smooth starter, V F D. இதை அஞ்சு பத்தி நம்ம மேலோட்டமா பார்ப்போம். முதல்ல D O L starter அப்படின்னா டைரக்ட் ஆன்லைன் starter அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த D O L starter நம்ம எங்கெல்லாம் பயன்படுத்துவோம்? ஆஹ் ஒரு ஹெச்பில இருந்து அஞ்சு ஹெச்பிக்கு வரைக்கும் இருக்கிற மோட்டார் லோடுக்கு நம்ம D O L starter பயன்படுத்துவோம். உதாரணத்துக்கு ஒரு ஒரு ப்ளோயர் மோட்டர்ல யூஸ் பண்ணுவோம். பம்பு மோட்டர் ஒரு ரெண்டு ஹெச்பி மூணு ஹெச்பி பம்பு, இந்த அஞ்சு ஹெச்பிக்குள்ள இருக்கிற லோடுகள் எல்லாத்துலயுமே D O L starter use பண்ணுவோம். ட்ரில்லிங் மிஷினு, லேத்துல அந்த மாதிரி ஒரு அஞ்சு ஹெச்பிக்குள்ள இருக்கிற இதுல எல்லாத்துலயுமே நம்ம D O L starter use பண்ணுவோம். அடுத்து star delta starter. இந்த star delta starter எங்க எல்லாம் யூஸ் பண்ணுவோம்? அஞ்சு ஹெச்பிக்கு மேல இருக்கிற எல்லா heavy equipment, heavy loads, machineries எல்லா இதுலயுமே மெயினா இந்த star delta starter use பண்ணுவாங்க. இந்த star delta starter என்ன வேலை செய்யும் அப்படின்னா, மோட்டர்ல வந்து ரெண்டு வகையான கனெக்ஷன் கொடுக்க முடியும் மோட்டருக்கு. ஒன்னு ஸ்டார் கனெக்ஷன், இன்னொன்னு டெல்டா கனெக்ஷன். மோட்டரை இந்த டிஓ இந்த star delta starter என்ன பண்ணும் அப்படின்னா, மோட்டரை ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்டார் கனெக்ஷன்ல ஸ்டார்ட் பண்ணி ஒரு அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் கழிச்சு டெல்டா கனெக்ஷனுக்கு மாத்தி ரன்னிங் ஸ்பீடை வந்து ஜாஸ்தி பண்ணி விட்டுரும். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஸ்டார்டிங்ல ஆறு மடங்கு கரண்ட் அதிகமா இருக்குது இல்லையா? அப்ப அஞ்சு ஹெச்பிக்கு மேல இருக்கிற மோட்டர்னாலே கொஞ்சம் பெரிய மோட்டர் தான் இல்லையா? அப்ப ஆறு மடங்கு கரண்ட்டுங்கும் போது ரொம்ப அதிகமான கரண்ட் வரும். இது வந்து மோட்டரையே வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு.
அதுக்காக ஃபர்ஸ்ட் ஸ்டார்ல ஸ்டார்ட் பண்ணி டெல்டால ரன் ஆகுற மாதிரி இந்த மோட்டர் வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. அந்த ஸ்டார்டர்ல வந்து இருக்கும், டிசைனிங் இருக்கும். ஸோ அதனால இது வந்து star delta starter. இதுல வந்து ஸ்டார்டிங் கரண்ட் குறைவா இருக்கும், அதுக்கப்புறம் நார்மலா எடுக்க ஆரம்பிச்சிடும். இன்னொன்னு, இந்த starter எதுக்காக நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னா, இப்ப த்ரீ ஃபேஸ் இண்டக்ஷன் மோட்டர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் கட் ஆயிடுச்சு அப்படின்னா ரெண்டு ஃபேஸ்ல வந்து மோட்டர் அப்படியே ஓடி அப்படியே திணறி ஓடி மோட்டர் காயில்லாம் சூடாகி மோட்டார் காயில் வந்து எரிஞ்சு போயிடும். அப்ப இந்த star delta starter என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு ஃபேஸ் கட் ஆயிடுச்சுன்னா கூட அந்த மோட்டருக்கு போற சப்ளையே தானா கட் பண்ணி விட்டுரும். DOL ஸ்டார்டர்லயும் இதே இது இருக்கு. த்ரீ ஃபேஸ் DOL ஸ்டார்டர்ல எடுத்துக்கிட்டோம்னா அதுலயே வந்து இதே அமைப்பு இருக்கு. ஒரு ஃபேஸ் கட் ஆயிடுச்சுன்னா மோட்டருக்கு போற சப்ளை கட் பண்ணி விட்டுரும், மோட்டரை வந்து ஆஃப் பண்ணி விட்டுரும். அடுத்து single phase starter. Single phase starter நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். நம்ம வீட்டுல சாதாரணமா சம்புல போட்டுருக்க ஒரு சின்ன மோட்டரா இருக்கும். நம்ம வீட்டுல போர் மோட்டருக்குலாம் போட்டிருப்போம். சின்னதா ஒரு ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸ்க்குள்ள ஒரு எம்சிபி ஒரு கெப்பாசிட்டரும் இருக்கும். இதுக்கு இன்னொரு சின்ன உதாரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம ஃபேன் இருக்கு இல்லையா, சீலிங் ஃபேன். அந்த சீலிங் ஃபேன்ல வந்து ஒரு கெப்பாசிட்டர் இருக்கு இல்லையா? சோ அந்த சீலிங் ஃபேன்ல அந்த கெப்பாசிட்டர் இருக்கு இல்லையா, அந்த கெப்பாசிட்டரே வந்து ஒரு starter தான். அதுக்குன்னு நம்ம தனி starter கொடுக்கறது இல்லை. ஏன் அப்படின்னா இந்த ceiling fan, washing machine, grinder இந்த மாதிரி இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப மினிமம் வாட்டேஜ் மோட்டர் தான். அது எல்லாமே ரொம்ப சின்ன சைஸ் மோட்டரு. அதனால அதுக்கு வந்து செப்பரேட்டா starter எதுவும் கொடுக்கறது இல்லை, கெப்பாசிட்டர் மட்டும் கொடுத்து இது பண்ணிடுறோம். அதே போர் மோட்டரு, சம்பு மோட்டரு, ஒன் ஹெச்பிக்கு மேல ஒரு ஒன்றரை ஹெச்பி மோட்டர் இந்த மாதிரிலாம் இருக்கும்போது சின்னதா வந்து ஒரு ஒரு ஹெச்பி பம்பு மோட்டர் இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சின்னதா வந்து சிங்கிள் ஃபேஸ் ஸ்டார்டர்னு சொல்லி ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. அதுல ஒரு எம்சிபி கெப்பாசிட்டர் இருக்கும். அதான் இது இதுல திடீர்னு ஒரு ஒரு அதிகமான கரண்ட் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா இந்த எம்சிபி ட்ரிப் பண்ணி விட்டுரும். சின்ன சின்ன வீட்டுல இருக்க சின்ன சின்ன மிஷினரிஸ் இந்த மாதிரி இதை ஆன் பண்றதுக்காக இந்த சிங்கிள் ஃபேஸ் ஸ்டார்டரை பயன்படுத்துவோம். மூணாவது ஸ்மூத் ஸ்டார்டர்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்மூத் starter எங்க எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, ஸ்மூத் starter என்ன பண்ணும் அப்படின்னா வோல்டேஜை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சு அந்த மோட்டரோட ஸ்பீடை வந்து ரன் பண்ண ஆரம்பிக்கும். வோல்டேஜ் மூலமா அதை கண்ட்ரோல் பண்ணி அந்த மோட்டரை வந்து ஒரு சாஃப்டா ஸ்மூத் ரன்னிங்க்கு கொண்டு கொண்டு வந்து அதை ஒரு ஃபுல் ஸ்பீட்ல சுத்த வைக்கும். இது எங்க பயன்படுத்துவாங்க அப்படின்னா லிஃப்ட், கன்வேயர் இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் இத பயன்படுத்துவாங்க. அது இண்டஸ்ட்ரியில தான் மெயினா இதெல்லாம் பயன்படுத்துவாங்க. இதோட விலை வந்து கொஞ்சம் காஸ்ட் வைஸ் ரொம்ப அதிகம். அடுத்து கடைசியா VFD. விஎஃப்டின்னு என்னன்னா வேரியபிள் ஃப்ரீக்வன்சி டிரைவ். அதாவது இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம இண்டக்ஷன் மோட்டர் எல்லாமே வந்து நம்ம ஏசி சப்ளை எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரீக்வன்சி ஃபிஃப்டி ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சில இருக்கும். பாசிட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ஒரு ஐம்பது முறை ஒரு செகண்டுக்கு ஐம்பது முறை மாறி மாறி வரும். அதை வந்து ஃப்ரீக்வன்சின்னு சொல்லுவோம். இந்த ஃப்ரீக்வன்சியை கண்ட்ரோல் பண்ணி இந்த மோட்டர் வந்து இது ஸ்டார்டராகவும் ஆக்ட் ஆகும், பிளஸ் ஃப்ரீக்வன்சியை அட்ஜஸ்ட் பண்றது மூலமா இதை ஸ்பீடு கண்ட்ரோலாகவும் பயன்படுத்துறோம். இது ரெண்டு பர்பஸ்க்கு பயன்படும். இது எந்த மாதிரி இடங்கள்ல யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா lift, conveyors, crane, heavy cranes, அப்புறம் இப்ப திருப்பூர் பக்கம் இந்த டையிங் கம்பெனி எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த டையிங் கம்பெனில அந்த துணியை சுத்த வைக்கிறதுக்கு டையிங் கம்பெனி மிஷினரிஸ், அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல வந்து அப்படியே கொஞ்சம் கம்மியான ஸ்பீட்ல சுத்த வைப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஸ்பீட்ல சுத்த வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல வந்து இந்த விஎஃப்டி வேரியபிள் ஃப்ரீக்வன்சி டிரைவை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனா இந்த வேரியபிள் ஃப்ரீக்வன்சி டிரைவ் யூஸ் பண்ற இடத்துல வந்து ஒரு ஸ்கில்டு டெக்னீஷியன் வேணும். அதுல வந்து ப்ரோக்ராமிங்லாம் நிறைய இருக்கு. ஸோ அதெல்லாம் ப்ரோக்ராம் பண்ணி யூஸ் பண்ற அளவுக்கு நாலேஜ் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த விஎஃப்டியை வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த Starter இல்லாம நம்ம மோட்டர் ஆன் பண்ணோம் அப்படின்னா ஹை கரண்ட் இருக்கும், அடிக்கடி எம்சிபி ட்ரிப் ஆகும், ஃபியூஸ் போகும், மோட்டர் வந்து திடீர்னு அதிகமான கரண்ட் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா இது வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து சூடாகி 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 மோட்டரோட லைஃப் கம்மியாயிடும். அதிகமான கரண்ட் ஆரம்பத்திலேயே எடுத்து எடுத்து கொஞ்ச நாள் ஆக ஆக மோட்டரோட லைஃப் கம்மியாகி ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துலயே வந்து அதோட ரீ வைண்டிங்ஸ் எல்லாமே ஃபெயிலியர் ஆகி ரீவைண்டிங் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடும். ஸோ அதுக்காக கம்பல்சரி Starter அவசியம். ஃபேஸ் ஃபெயிலியர்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்காகவும் மோட்டரை வந்து த்ரீ ஃபேஸ்ல வந்து ஒரு ஃபேஸ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னாலும் மோட்டரை நம்ம ப்ரொடெக்ட் பண்றதுக்காகவும் ரிவர்ஸ் ஆப்ஷன்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்காகவும் இந்த Starter வந்து ரொம்ப அவசியமா இருக்கு. இந்த ஒவ்வொரு ஸ்டார்டரை பத்தியும் நம்ம அடுத்தடுத்த வீடியோல ஃபுல் டீடைலா இது எப்படி வேலை செய்யுது, உள்ளுக்குள்ள என்னென்ன பார்ட்ஸ் இருக்கு, அந்த ஒவ்வொரு பார்ட்ஸும் என்னென்ன பண்ணும், இதை பத்தி நம்ம அடுத்த ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம பார்க்கலாம். நான் உங்க மின்சார மனிதன்.